நீ நாட்டை பற்றி யோசிக்க கூடாது. பத்து வருஷத்துல என்னங்க செஞ்சீங்க ஆ கேட்டக்கூடாது. மக்களுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? விவசாயிகளுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? வேலை இல்லாதவங்களுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? பொதுமக்களுக்காக என்னங்க திட்டம்? ஆ அதெல்லாம் நீங்க பேசவே கூடாது, அதெல்லாம் நினைச்சே பார்க்க கூடாது, அதெல்லாம் யோசிக்க கூடாது. அதுக்காக என்ன செய்யறது? பட்கல் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அந்த மசூதியை பாபர் மசூதி எப்படி இடித்தோமோ அதே பாணியில் இடிக்க வேண்டும். இதை செஞ்சு முடிக்கலன்னா உங்க உடம்புல ஓடுறது இந்து ரத்தம் இல்லைன்ற இல்ல நேரடி அவருடைய வார்த்தை பல செய்திகளை நீங்க பார்க்கலாம்.
ಅದ್ರ ಜೊತೆ ಭಟ್ಕಳದ ಚಿನ್ನದ ಪಳ್ಳಿನೂ ಇದೆ. ನಮಗೇನು ಮುಲಾಜ್ ಗಿಲಾಜ್ ಇಲ್ಲ. ಇದನ್ನ ಥ್ರೆಟ್ ಅಂತ ಬೇಕಾದ್ರೂ ಅನ್ಕೊಳ್ರಿ ಕೆಲವು ಮಂದಿ, ಏನೂ ತೊಂದರೆ ಇಲ್ಲ, ಮಾಡೋದು ಗ್ಯಾರಂಟಿಯೇ.
இப்ப இந்த ஒண்ணுக்கு தானே நீங்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துட்டீங்க, எப்படி வருவாங்கன்ற. நீ அநியாயமாக இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான முஸ்லிம்களுக்கு சொந்தமான பள்ளிவாசலை வந்து இடித்து விட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக சமீபத்திலே அசாம் மாநிலத்தின் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா பாஜகவை சார்ந்தவர், காங்கிரஸ் கட்சியை குறித்து ஒரு கருத்து. அவர்கள் பாபரை நேசிக்கிறார்கள், ராமரை அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டி திறக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழை பல்வேறு தலைவர்களுக்கு, பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பப்படக்கூடிய நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ராமரை வணங்கக்கூடிய மதிக்கக்கூடிய அந்த பக்தர்களுடைய மனநிலையை, அவங்களுடைய உணர்வை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் பூரணமாக ஆலயத்துடைய வேலை என்பது முடியாமல் அவசரம் அவசரமாக தேர்தலுக்காக அரசியலுக்காக பாஜக மற்றும் ஆர் எஸ் சேர்ந்து இந்த நிகழ்வை கொண்டு போகக்கூடிய இந்த நிகழ்வுல நாங்க வந்து கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு மிக தெளிவாக அவங்க இந்த திறப்பை வைத்து அரசியல் செய்யப்படுகிறது என்பதை அம்பலப்படுத்தும் விதமாக தங்களுடைய அந்த மறுப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஒன்றை குறித்து தான் அசாமுடைய முதல்வர் வந்து இப்படி பேசுறார். அவங்களுக்கு வந்து பாபரை விரும்புறாங்க, ராமரை அல்ல என்று முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்படக்கூடிய ஒன்று. நம்மளுடைய நாடு எல்லா மத உணர்வுகளுக்கும் எல்லாருடைய மத நம்பிக்கைகளுக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. ஆன்மீகம் சார்ந்து மதத்தை சார்ந்து அவரவர்கள் பின்பற்றக்கூடிய மதிக்கக்கூடிய அந்த கடவுளை, அந்த மதத்தை, அந்த ஆன்மீகத்தை அவர்கள் தாராளமாக பின்பற்றலாம் என்று இந்திய அரசியல் சாசன சட்டம் நமக்கு சொல்லுகிறது. அந்த அடிப்படையை தான் நாமும் உணர்ந்து அனைவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப பாபரா ராமரா என்பதாங்க செய்தி அது அல்ல. ஏன்னா இது மாதிரி இன்னும் பல கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க, நாங்க வந்து இந்த நிகழ்வுக்கு நாங்க போக போறதில்லை, இன்னும் ஒரு படி மேல போய் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அந்த தலைவர்கள் அதை குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் அருணன் அவங்க சொல்றாங்க, அந்த பாவத்துல நாங்க போய் பங்கெடுக்க மாட்டோம், பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்டதுதான் இந்த கோவில், அந்த பாவத்துல நாங்க போய் வந்து பங்கெடுக்க நாங்கள் தயாராக இல்லை என்று வெளிப்படையாகவே சொல்லுகிறார்கள். இங்க பாபரா ராமரா என்பது விஷயம் இல்லை. இதுல இவர்கள் வந்து ஆதாரபூர்வமற்ற செய்தியை சொல்கிறார்கள் என்பதற்கு இவங்களுடைய எக்ஸ் தளத்திலேயே பாஜக வெளியிட்ட அந்த வீடியோவே ஆதாரமாக இருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு முன்னாடி ஒரு கோயில் இருந்துச்சாமா, அந்த கோயில் இடிச்சிட்டு பாபர் மசூதியை கட்டினாரு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பாஜகவுடைய அபிஷியலான அந்த வீடியோ வந்து போடுறாங்க. ஆனா அதை எடுத்து பல்வேறு பகுதியில வந்து அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி தேடும்போது அது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல். அதனுடைய செய்திகளை எடுத்து தகவலை சேகரிக்கும் போது முழுக்க முழுக்க அது பொய்யாக இருக்கிறது. என்ன காரணம், ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுலயே இறந்த ஒருத்தரை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து கோயில் இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டினாரு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பொய்யான தகவலை, இதுதாங்க இவங்களுடைய மூலதனம். இந்த பாஜகவுடைய ஆர் எஸ் எஸ் உடைய நீங்க தோண்டி எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ரூட்டே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பொய்ய உண்மை மாதிரி சொல்லுவது. இப்ப தெரிஞ்சு போச்சா? இப்ப அவங்க தெளிவா எடுத்து போட்டாங்க. பதினொன்னாவது பாட புத்தகத்துடைய அந்த கட்டுரையை பாருங்க. கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், முக்கியமான நபர்கள் தான் பாட புத்தகத்தெல்லாம் வந்து எழுதுவாங்க. அந்த பாட புத்தகத்துல இருக்கிறது இந்தியா டுடே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த வரலாற்று குறிப்புகள், வரலாற்று செய்திகளை வைத்து இவங்க சொல்றாங்க இந்த பாஜக வந்து உட்டடிக்குது, இல்லாத செய்தி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று. இப்படி உள்ள ஒன்னதான் இதை வைத்து இவங்க முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்யறாங்க இந்த தகவலை சொன்னா. இவர் என்ன சொல்றாப்புல, அவங்களுக்கு வந்து இவர் மேலதான் விருப்பம், இவர் மேல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அசாமுடைய முதல்வர் இருக்காருல்ல, இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் போட்டு டக்குன்னு தூக்கிட்டாப்புல. எல்லா இடத்துலயும் எதிர்ப்புகள் வந்த உடனே டக்குன்னு தூக்கி விட்டார். ஆனா அதுக்குள்ள செய்திகள் போயிடுச்சு, சூத்திரர்கள் அனைவரும் அடிமைகளே அப்படின்னு சொன்னால்தான் இவரு இவர் தான் எடுத்து என்ன செய்யறாரு, இந்த தகவலையும் வந்து போடுறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க அந்த பாவத்துல போய் நாங்க பங்கெடுப்பதுக்கு தயாரா இல்லை. அதாவது நாட்டுல வந்து மக்களாக இருக்கக்கூடிய நாம பத்து வருஷ ஆட்சி ஓடிடுச்சு. இப்ப இந்த பத்து ஆண்டு காலத்துல மக்களுக்கான நலத்திட்டங்கள் என்னென்ன நீங்க பாருங்க. இவங்களால பட்டியலிட முடியுமா? மக்களுக்கான நாங்க அதை செஞ்சிருக்கிறோம், நாங்க இதை செஞ்சிருக்கிறோம். இதுல இன்னொரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ராகுல் காந்தி தொடங்கி இருக்கிறாங்கல்ல, இந்திய ஒற்றுமை நியாய யாத்திரை என்று சொல்லக்கூடிய மணிப்பூர்ல ராகுல் காந்தி தொடங்கி இருக்கிறாங்க. அதை குறித்து அந்த முக்கிய தலைவர் ஒருத்தர் சொல்லும் போது சொல்றாரு, இந்த பத்து வருஷத்துல நடந்த அநியாயத்தை பட்டியலிடக்கூடிய மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வரக்கூடியதான் இந்த யாத்திரை, கண்டிப்பா வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்றார். ஒருவேளை அதனால என்னன்னு தெரியல, இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் மேல கோபமான்னு தெரியல. ஏன்னா செஞ்சவனெல்லாம் வந்து மக்களுக்கு மறைச்சு வச்சிருக்காங்கல்ல, இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கு போலங்க. அதனாலதான் ராகுல் காந்தி என்ன செய்யறாப்புல, அங்கிருந்து ஆரம்பிக்கிறாப்புல. மக்களாகிய நாம யோசிக்க வேண்டியது என்னன்னா, இதை வச்சு எப்படி அரசியல் செய்யறாங்க பாத்தீங்களா? வேற எதை பத்தியும் என்ன செய்யக்கூடாது, மக்கள் வந்து யோசிக்க கூடாது. இந்த நாட்டுக்கு நல்லது என்ன நடக்குது, நல்ல திட்டங்கள் வந்து வந்திருக்கிறதா, மக்களுக்கான திட்டங்கள் வந்திருக்கிறது என்று எதை பத்தி என்ன செய்யக்கூடாது. பத்து ஆண்டு காலத்துல இவங்க என்னெல்லாம் நல்ல விஷயங்களை செஞ்சாங்கன்னா என்ன செய்யக்கூடாது, இவர்கள் யோசிக்கவே கூடாது. முழுக்க முழுக்க என்னத்தான் யோசிக்கணும், இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயம், அவங்க அவங்க மத உணர்வு. ஆனா நாட்டு மக்களா இருக்கக்கூடிய நாம மத்தியில ஆட்சி ஆளக்கூடிய அவங்களுக்கு இது ஒண்ணு மட்டும்தான் இலக்கா? நாட்டு மக்கள் வந்து நல்ல விதமாக இருக்கணும், அதுக்கு திட்டம்லாம் எடுத்துட்டு வர்றது இவங்க தானே எடுத்துட்டு வரணும். அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப முழுக்க முழுக்க என்ன செய்யறாங்கன்னா, இதை வைத்து கொண்டு மக்களை யோசிக்க விடாமல் செய்து இதன் பின்னாடியே இதனுடைய பார்வையிலேயே இதனுடைய சிந்தனையிலேயே இருக்கும்படி செய்கிறார்களா இல்லையா? இதை நான் சும்மா சொல்லலை. நீங்க நினைக்கலாம், இது ஏன்னா வந்து அந்த வரலாறு தப்பு, இவங்க சொன்னதே வந்து பொய்ன்றது வந்து இப்போ நமக்கு தெளிவா தெரியுது. இவங்க போட்ட வீடியோ இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐநூத்தி முப்பதுலயே இறந்த ஒருத்தரை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து இடிச்சிட்டு கட்டினாருன்னு சொல்லி இவங்க சொல்ற வரலாறு இது லட்சணம் தெரியுதா உங்களுக்கு? ஒன்னத்தையும் ஒழுங்கா படிக்கிறது இல்ல, பொய் தகவலை வந்து பரப்பக்கூடியவங்க தான் இந்த மாதிரின்றது இப்ப நமக்கு தெரியுது இல்ல. இது இல்லாம இப்ப இன்னும் ஒருத்தர் நாட்டு மக்களுடைய நலத்தின் மீதோ இந்த நாட்டின் மீதோ பற்று கிடையாது, மாறாக ஒரு ஒரு பதட்டம் வேறு ஒரு சிந்தனையில மக்களை வந்து யோசிக்க வைத்து அவருடைய அந்த உணர்வுகளை வந்து தூண்டி விட்டு பாஜகவுடைய எம்பி ஒருத்தருங்க anantkumarhegde என்று சொல்லக்கூடிய கட்சி கூட்டத்துல தொண்டர்கள் மத்தியில பேசக்கூடியது பரவலா அவங்களுக்கு வந்து செய்திகள் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது. என்ன பேசுறாரு தெரியுமா? ஏன்னா வந்து இதோட முடியல, இவங்க எப்படி வந்து நாட்டு மக்களை வந்து யோசிக்க விடாம உணர்வுகளை தூண்டி மத வெறுப்பை விதைத்து எப்படி கொண்டு போறாங்கன்றதுக்கு உதாரணம் சொல்றேன். என்ன பேசுறாரு தெரியுமா? பட்கல் என்று சொல்லக்கூடிய பகுதியில ஒரு மசூதி இருக்குங்க. அந்த மசூதிய பாபர் மசூதி எப்படி இடித்தோமோ அதே பாணியில் இடிக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாரு தெரியுதா? இது வந்து நம்மளுடைய வார்த்தை இல்லை, நேரடி அவருடைய வார்த்தை. பல செய்திகளை நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த ஒண்ணுக்கு தானே நீங்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துட்டீங்க, எப்படி வருவாங்கன்ற. நீ அநியாயமாக இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான முஸ்லிம்களுக்கு சொந்தமான பள்ளிவாசலை வந்து இடித்து விட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ஆலயத்தை நாங்க எழுப்பிட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னா அதைத்தானே பார்ப்பாங்க. அதை அடிப்படையை பார்ப்பாங்கல்ல, பின்னணியை பார்ப்பாங்கல்ல. இவரே சொல்லக்கூடியது என்ன? ஏன்னா இன்னைக்கு வந்து வேற மாதிரி என்ன செய்வாங்க, முஸ்லீம்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு தகவல் போய் அழைப்பெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, சந்தோஷமா. அது எப்படி சந்தோஷமா இருப்பாங்க? அதாவது வந்து வெளியில வந்து அப்படி வந்து படம் காட்டுறதுக்கு இதெல்லாம் செய்யறாங்க. அது இவரே சொல்றாப்புல, நாங்க வந்து பாபர் மசூதி எப்படி இடிச்சோமோ அதே மாதிரி பட்கல் மசூதியை நாங்க இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உசுப்பேத்தி விடுறான்னு பாருங்க. இது வந்து என்னுடைய முடிவு இல்லை, இது வந்து இந்துக்களுடைய முடிவு. கொண்டு வந்து எப்படி திணிக்கிறார் தெரியுதா? இந்த நாட்டில் அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சானங்களாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், பௌத்தர்கள் என்று அனைவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் பாபர் மசூதி முடிஞ்சு அது ஒரு இதை வந்து கட்டி அது வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்ன செய்யறது? இன்னொன்னு கொண்டாந்து விதைக்கிறார். என்ன விதைக்கிறாரு? இது வந்து இந்துக்களுடைய முடிவு, என்னுடைய முடிவு கிடையாது. இதை செஞ்சு முடிக்கலைன்னா உங்க உடம்புல ஓடுறது இந்து ரத்தம் இல்லைன்றார்.
ಅದ್ರ ಜೊತೆ ಭಟ್ಕಳದ ಚಿನ್ನದ ಪಳ್ಳಿನೂ ಇದೆ. ನಮಗೇನ್ ಮುಲಾಜ್ ಗಿಲಾಜ್ ಇಲ್ಲ. ಪತ್ರಿಕೆಯವ್ರು ನೇರವಾಗೇ ಬರ್ಕೊಳ್ರಿ, ಇದನ್ನ ಥ್ರೆಟ್ ಅಂತ ಬೇಕಾದ್ರೂ ಅನ್ಕೊಳ್ರಿ ಕೆಲವು ಮಂದಿ, ಏನೂ ತೊಂದರೆ ಇಲ್ಲ, ಮಾಡೋದು ಗ್ಯಾರಂಟಿಯೇ. ಇದು ಹಿಂದೂ ಸಮಾಜದ ತೀರ್ಮಾನ, ಅನಂತ್ ಹೆಗಡೆ ಅನಂತ್ ಕುಮಾರ್ ಹೆಗಡೆಯ ತೀರ್ಮಾನ ಅಲ್ಲ, ಇದು ಹಿಂದೂ ಸಮಾಜದ ತೀರ್ಮಾನ. ಸಿರಸಿಯ ವಿಜಯ ವಿಠಲ ದೇವಸ್ಥಾನ, ಇವತ್ತು ಸಿ ಪಿ ಬಜಾರದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಮಸೀದಿ ಏನಿದೆ ದೊಡ್ಡದು, ಅದು ವಿಜಯ ವಿಠಲ ದೇವಸ್ಥಾನ. ಶ್ರೀರಂಗಪಟ್ಟಣದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ದೊಡ್ಡ ಮಸೀದಿ ಅಂತ ಕರೀತಾರಲ್ಲ, ಅದು ಮಾರುತಿ ದೇವಸ್ಥಾನ. ಇವತ್ತು ಹೋದ್ರೆ ಮಾರುತಿ ಮೂರ್ತಿ ಕಾಣುತ್ತೆ. ಸೊ ಹೀಗೆ ದೇಶದ ಮೂಲೆ ಮೂಲೆಗಳಲ್ಲಿ, ಹಳ್ಳಿಯ ಮೂಲೆ ಮೂಲೆಗಳಲ್ಲಿ ಅಪಮಾನಗೊಂಡಿರ್ತಕ್ಕಂಥ ಅನೇಕ ಸಂಕೇತಗಳಿದ್ದಾವೆ. ಅದನ್ನು ಕಿತ್ತು ಹಾಕೋ ತನಕ ಈ ಹಿಂದೂ ಸಮಾಜ ಮತ್ತೆ ವಾಪಸ್ ಕೂತ್ಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ. ಈ ರಣಭೈರವ ಎದ್ದಾಗಿದೆ ಈಗ, ಇನ್ನು ಮತ್ತೆ ಕೂತ್ಕೊಳ್ಳೋ ಪ್ರಶ್ನೆ ಇಲ್ಲ. ಇದಕ್ಕೆ ಸೇಡು ಸೇಡು ಸೇಡು, ಸಾವಿರ ವರ್ಷಗಳ ಸೇಡನ್ನ ತೀರಿಸ್ಕೊಳ್ಳದೆ ಇದ್ರೆ ಇದು ಹಿಂದೂ ರಕ್ತ ಅಲ್ಲ ಅನ್ನುವಂಥದ್ದನ್ನ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಹಿಂದೂ ಸಮಾಜ ಹೇಳಿದೆ.
அனந்தகுமார் ஹெக்டே சொன்னது தாங்க சொல்றேன், இது நம்மளுடைய கருத்து இல்லை. அனந்தகுமார் ஹெக்டே அவங்க தொண்டர்கள் கூட்டத்துல எப்படி பேசுறார் தெரியுதா? எப்படி மத வெறுப்பை மத உணர்வை தூண்டி விடுறாருன்னு தெரியுதா? இதுதான் இவங்க செய்யக்கூடிய அரசியல் என்பது இதுதான். அப்ப அடுத்த இதுக்கு என்ன செய்யறாங்க? அடுத்த இதை நோக்கி பயணிப்பதற்கு நீ நாட்டை பற்றி யோசிக்க கூடாது. பத்து வருஷத்துல என்னங்க செஞ்சீங்க? ஆஹ் கேட்டக்கூடாது. மக்களுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? விவசாயிகளுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? வேலை இல்லாதவங்களுக்காக என்னங்க திட்டம் கொண்டு வந்தீங்க? பொதுமக்களுக்காக என்னங்க திட்டம்? ஆஹ் அதெல்லாம் நீங்க பேசவே கூடாது, அதெல்லாம் நினைச்சே பார்க்க கூடாது, அதெல்லாம் யோசிக்க கூடாது. அதுக்காக என்ன செய்யறது? இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு உணர்வை தூண்டி மத வெறுப்பை செய்யக்கூடிய வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலதான் ஒரு பகுதியாக அவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு பாபரை தான் பிடிக்கும், ராமரை பிடிக்காது என்று சொல்லி பக்கா அரசியல் செய்யக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் ஒன்று பேசிட்டு போயிடுறாரு, ஏதாவது ஒரு பதிவை வந்து போட்டுடுறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த பதிவு வந்து இல்லாமல் இருக்கிறது. அனைவரும் சூத்தர்கள் தான் என்று அவர் ஒரு பதிவு போடுறாரு, கொஞ்ச நேரத்தில் வந்து தூக்குறாரு. இவர் பார்த்தீங்கன்னா கட்சி கூட்டத்தில் உணர்வுகளை தூண்டும் விதமாக வந்து பேசுறாரு. இப்படி தொடரக்கூடிய ஒன்று இந்த நாடு வந்து நன்றாக இருக்க வேண்டும், இதுல உள்ள அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்பதற்கு எதிரானது அது. அப்ப சம்பந்தப்பட்டவர்கள் என்ன செய்யணும், இதை கவனத்தில் கொண்டு இப்படி ஒரு நிகழ்வு நடக்காம தொடராம இருப்பதற்கு வேலைகளை பார்க்க வேண்டும். அந்த துறை சார்ந்தவர்கள் இதற்கான முன்னெடுப்புகளை வந்து செய்ய வேண்டும் என்பதை நம்ம கவனத்துக்கு கொண்டு வரோம். பொதுமக்களுக்கு நம்ம சொல்லிக்கொள்ளக்கூடிய தகவல் என்னன்னா, ஒரு ஆட்சியில இருக்கக்கூடியவங்க, ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, அவங்க நாட்டு மக்களுக்கு நான் கல்வி கூடத்தை கட்டித்தரேன், மக்களுடைய பயன்பாட்டுக்கு வீடுகளை வந்து கட்டித்தரேன், அவரவர்களுடைய மத உணர்வுகளை வந்து மதித்து நான் வந்து கோயிலை கட்டித்தரேன், மசூதியை கட்டித்தரேன், சர்ச்சை கட்டித்தரேன், இப்படி தானே பேசணும். நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து அத்தனையும் நான் செய்து தருவேன் என்று சொல்ல வேண்டுமா? ஆனா இங்க தலைகீழா என்ன இருக்கு, நான் வந்து அதை இடிப்பேன், பட்கல்ல உள்ள பள்ளிவாசலை வந்து இடிப்பேன், அந்த வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு இல்லாம ஆக்கிருவேன் என்று இப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது என்பதையும் நாம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.